ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் dmart shopping vlog தாங்க. velacherry dmart போயிருந்தோம். அந்த shopping vlog தான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உள்ள நுழைஞ்சதுமே நம்ம கிளாஸ் ஐட்டம்ஸ்க்கு தான் போகிறது. அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாட்டர் பாட்டில்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. 22 ருபீஸ்லேருந்தே வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குது. காஃபி மக் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸு. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. டீ கடையில் குடிக்கிற அந்த கிளாஸ் மாதிரியே மினி கிளாஸ் வந்து ஜஸ்ட் 22 ருபீஸ்லேருந்து இருந்தது. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. அதை மிஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த இது போகவே முடியாது. குட்டீஸ்க்கான பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா 189 ருபீஸில் இருந்தது. இந்த மாதிரி கண்ணாடி ஜார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 22 ருபீஸ், 19 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. எல்லாத்துலேயுமே வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. சர்க்கிள் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு, அந்த மாதிரி நிறைய ஷேப்ஸ் இருந்தது. ஃப்ளார் மாதிரிலாம் கிளாஸ் ஜார்ஸில் இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் குவாலிட்டியும் சூப்பர் குவாலிட்டியில் இருந்தது. காஸ்ட்டு கம்மியாக நமக்கு நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க, அப்போ குவாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படிலாம் இல்லைங்க, சூப்பராக இருந்தது. இந்த பவுல்ஸ்லாம் வந்து 49 ருபீஸ்லேருந்து அவ்வளோ திக்காக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. அது கீழே போட்டாலும் உடையாதுன்ற அளவுக்கு இருந்தது. இந்த பவுல்ஸ் பார்த்திங்கன்னா 69 ருபீஸு. இதெல்லாம் வந்து நம்ம குக்கிங் வீடியோ இதை எடுக்கும்போது ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருந்தது. அண்ட் பெப்பர் சால்ட் போடுறதெல்லாம் வந்து லுக்கே வந்து சூப்பர் கிளாஸி லுக்கில் கொடுத்துருந்தாங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. இந்த பவுல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 29 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்றாப்புல நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வெரைட்டி கொடுத்துருக்காங்க. வெறும் 29 ருபீஸ்க்குன்னு ஒரு ரேக் கொடுத்துருக்காங்க. அதுலேயே அவ்வளோ பவுல்ஸ் அழகழகாக இருக்குது. குவாலிட்டியும் நல்லா இருந்தது. அதுதாங்க முக்கியமான விஷயம். கர்டன்ஸ் பார்த்திங்கன்னா டோர் கர்டன்ஸ்லாம் வந்து 169லே ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருந்தது. இன்னும் 129, 99 கூட இருக்குது. நம்ம அதை வந்து கொஞ்சம் நிதானமாக தேடி எடுக்கணும். குட்டீஸ்க்கும் நிறையா டாய்ஸ் ஐட்டம் ஒரு செக்ஷனில் இருக்குது. அங்கேயும் ஜஸ்ட் 99 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சில்வர் தட்டு பார்த்தீங்கன்னா 119 ருபீஸு. ஆனால் அவ்வளோ ஒரு குவாலிட்டி. வாட்டர் பாட்டில்ஸும் 149 ருபீஸ் அது. இந்த லஞ்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த லெமன் புழியிறது பார்த்திங்கன்னா 149 ருபீஸு. கண்டிப்பாக அது ஒர்த்து தாங்க. ஏன்னா அவ்வளோ திக்காக அவ்வளோ வெயிட்டாக சூப்பர் குவாலிட்டியில் இருந்தது. இந்த கிளிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 கிளிப்ஸ் வந்து 79 ருபீஸ். அண்ட் ஹேர் பேண்ட்ஸ் வந்து 35 ருபீஸ்க்கு 12 பீஸ் வந்து 35 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நிறைய ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபர்னு இல்லை, நார்மலாகவே dmartல offers எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம போகும்போது கண்டிப்பாக வாங்காமல் இருக்கவே மாட்டோம். இந்த ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா 149 ருபீஸு. ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருந்தது. கரண்டி இதெல்லாமே நிறைய வித்தியாச வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் இருந்தது. 3 சில்வர் பிளேட்ஸு, 3 பவுல்ஸ் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு இருந்தது. எல்லாம் நம்ம பார்க்க பார்க்க எதை எடுக்கிறது எதை வைக்கிறதுன்ற கன்ஃபியூஷன்ஸ் தான் நம்மளுக்கு வருது. பட் நம்ம ஒரு பட்ஜெட் வந்து கால்குலேட் பண்ணிட்டு போயிட்டோம்னா அதுக்குள்ளே தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாலே இப்போ 1000 ருபீஸ்க்கே கிட்டத்தட்ட ஃபுல்லான திங்ஸ் வந்து நம்ம 15 வாங்கலாம் அந்த 1000 ருபீஸ்க்கே. ஸோ நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல எது நம்மளுக்கு வேணுமோ அதை மட்டும் வாங்கினா நல்லது. அதே மாதிரி குக்கர்ஸ்லாம் வந்து நிறைய offers கொடுத்துருந்தாங்க. 999லேருந்தே குக்கர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு என்ன தான் பெரிய பெரிய குக்கர்ஸ் கண்ணில் பட்டாலும் குட்டியாக இருக்க குக்கர் மினியாக தெரிகிறதுல தான் நம்மளுக்கு ரொம்ப இஷ்டம், அது ஆசை வரும். ஸோ அதெல்லாம் அவ்வளோ குட்டி குட்டி குக்கர்ஸ் இருக்குது, அவ்வளோ பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எல்லாமே ஆஃபர்ஸில் இருக்குது. அண்ட் பேன்லாம் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இந்த சார்ஜ் பண்ணி நம்ம சாப் பண்ணுறது வந்து 500 ருபீஸ் வந்தது. பட் அங்கே வந்து எதுவுமே ஃப்ரெஷ் பீஸ் இல்லை, எல்லாமே வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க, ட்ரையலுக்காக வச்ச மாதிரி. ஸோ 3 தான் இருந்தது, எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க, டேமேஜாக இருந்தது, அதனால் நாங்கள் எடுக்கல. இந்த பேப்பர் இது வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ். நான் வாங்கின கலெக்ஷன்ஸை உங்களுக்கு நான் என்ன அப்படியே ஃபில் பண்ணி வச்சு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காப்பியும் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நீங்களும் எப்போவாது ஃப்ரீயாக இருக்கும்போது போய் பாருங்கள். நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும்னு இல்லை, சும்மாவாவது போயிட்டு வாங்க. Thank you.